Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற poem Telephone Conversation written by Wole Soyinka. Okay, இந்த போம் வந்து உங்களுக்கு தேர்ட் செமஸ்டர் General English படிக்கிற பிஏ பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேர்ட் செமஸ்டர்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு poem. Apart from that PG TRB Commonwealth லிட்ரேச்சர்லையும் இந்த போம் வந்து ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்கு. Okay, before we enter into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது first part of the poem. அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல நான் போயம் பத்திய டீடைலிங் ஃபுல்லாக கொடுத்துட்றேன். ஓகே, செகண்ட் பார்ட்ல சம்மரியும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்க போறோம். Introduction. Wole Soyinka was born in the year 1934. Okay, is a famous Nigerian poet and playwright. So நமக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், அவர் வந்து ஒரு Nigerian poet and playwright. Okay, playwright அப்படின்னா டிராமாட்டிஸ்ட், அதாவது டிராமா எழுதுறவர். He was educated at the Government College of Ibadan, Nigeria, and later at Leeds University, England, where he took a degree in English. So அவரோட ஸ்கூல் எஜுகேஷன் வந்து நைஜீரியாவில் பண்றாரு. அப்புறமா லீட்ஸ் யூனிவர்சிட்டி இங்கிலாந்துல அவரோட ஹையர் எஜுகேஷன் முடிக்கிறார். ஓகே, அங்க ஒரு டிகிரி வாங்குறாரு. So he taught in the London schools and also worked in the Royal Court Theatre. London ஸ்கூல்ஸ்ல work பண்றாரு, ராயல் கோர்ட் தியேட்டர்ல ஒர்க் பண்றாரு. Then he returned to Nigeria when he was about 25. அவர் தன்னோட 25வது வயதுல நைஜீரியா திரும்புறார். He has been one of the leading figures in Nigerian theatre, writing a number of successful plays and also leading a theatrical company. அவர் வந்து நிறைய லீடிங் ஃபிகரா பார்க்கலாம் நைஜீரியன் தியேட்டர்ல. அதாவது அந்த டைம்ல எழுத வந்த நிறைய டிராமாஸ்க்கு நிறைய தியேட்டர்ஸ், அதாவது தியேட்டர்ஸ்ல டிராமா எனாக்ட் பண்ணுவாங்க அப்போ. ஸோ அதுக்கெல்லாம் வந்து சக்சஸ்ஃபுல் பிளேஸ் எழுதி கொடுத்துருக்காரு, நிறைய பிளேஸ் எழுதி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நிறைய சக்சஸ்ஃபுல்லா போயிருந்திருக்கு. He wrote a number of successful plays and also leading a theatrical company. Plays எழுதுனது மட்டும் இல்ல, அவர் ஒரு தியேட்டர் கம்பெனியும் நடத்தினாரு. He is the first African to receive the Nobel Prize for Literature. So இது ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்க. 1986ல அவர் வந்து நொபேல் பிரைஸ் ஃபார் லிட்ரேச்சர் வாங்கியிருக்காரு Wole Soyinka. His writings are known for their humor and satire. So இவரோட போம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமராகவும் இருக்கும், ஒரு சட்டையரும் இருக்கும். சட்டையர்னா நையாண்டி. ஓகே, ஸோ அதுவும் அவரோட ஒர்க்ல நம்ம பார்க்கலாம். இப்போ let me read the poem and give the meaning. Okay, interpretation சொல்றேன்.
The price seemed reasonable, location indifferent. So first வந்து டைட்டிலோட மீனிங் பார்க்கலாம், டெலிஃபோன் கான்வர்சேஷன். ஸோ அது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒரு டெலிஃபோனில், அதாவது பழைய காலத்து அந்த டெலிஃபோன் இருக்கு இல்லைங்களா, பட்டன் டெலிஃபோன், அதில் வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. யாரு ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒயிட் லேண்ட் லேடி, அதாவது ஒரு இது இவங்க இருக்காங்க இல்லையா, ஒரு யூரோப்பியன் லேடி ஒருத்தவங்க, ஒயிட் லேடி. அவங்க கூட பேசுறது வந்து ஒரு பிளாக் மேன், ஒரு ஆப்பிரிக்கன் வந்து பேசுற மாதிரி தான் அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. எதுக்காக பேசுறாங்க, அந்த கான்வர்சேஷன் எதுக்காக நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த பிளாக் மேன் வந்து வீடு தேடிட்டு இருக்கிறார். ஓகே, ஸோ அந்த ஒயிட் லேடி எங்கேயோ ஆடோ ஏதோ கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு he has called, அந்த ஃபோன் நம்பர் வச்சு அவர் கான்டாக்ட் பண்ணிட்டாரு. Now on the other side the white lady is speaking. இதுதான் அட்மாஸ்பியர், இதுதான் செட்டிங். ஓகே, இவர் வீடு வேணும், ப்ரைஸ் ரீசனபிளா இருக்கு, இவரால் அஃபோர்ட் பண்ண முடியும், அந்த ரெண்ட் அஃபோர்ட் பண்ற சூழல்ல தான் ஆப்பிரிக்கன் இருக்கிறாரு. அடுத்ததான் அந்த இடம், லொக்கேஷன் எல்லாமே இவருக்கு ஓகேயா இருக்கு. ஸோ மற்ற எல்லா விஷயமும் ஓகே. இப்போ அவங்க வீடு விடுவாங்களா மாட்டாங்களா, இதை தான் அவர் தெரிஞ்சுக்கணும். So he is contacting the white lady. இதுக்கு முதல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, பொதுவாக அந்த ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் வந்து அதிகமா இருக்கும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல. ஓகே, ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன்னா என்னன்னா இனவெறி. ஓகே, இனம்னா அவங்க அந்த ஒயிட் பீப்புள் இருக்காங்களே, அந்த ஒயிட் ஸ்கின்னுக்கு தான் மதிப்பு கொடுப்பாங்க அவங்க. பிளாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெறுப்பாங்க. ரொம்ப காலமா அது அப்படிதான் இருந்தது. அஃப்கோர்ஸ் இப்ப எல்லாம் நிறைய மாறி வந்துட்டாலும் நம்ம ஆத்தரோட பீரியட்ல அது ரொம்பவே டாமினண்டா இருந்த ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ அதை தான் அவர் எழுதியிருக்காரு இந்த போம்ல. ஓகே, இனவெறி ரிலேட்டடா தான், அதாவது ரேஷியல், அதை எப்படி சொல்றோம்னா ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் சொல்றோம். ஓகே, அந்த டாபிக் ரிலேட்டடா தான் இந்த போம் இருக்கு. The price seemed reasonable, location indifferent. So அவர் எடுத்தோன்னு அதான் ஆரம்பிக்கிறாரு. ஆப்பிரிக்கனோட மனசுல தோன்ற விஷயம் அது. The price seemed reasonable, அந்த ரெண்ட் வந்து ரீசனபிளா இருக்கு. ப்ரைஸ்ன்னு அவர் சொல்றது ரெண்ட். ஓகே, அந்த ரெண்ட் ஆஃப் the home வந்து ரீசனபிளா இருக்கு, ஓகேயா இருக்கு அவருக்கு. லொக்கேஷன் இன்டிஃபரண்ட், லொக்கேஷனும் ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு, ஓகேயான ஒரு இடம் தான் அந்த லொக்கேஷன். அந்த லொக்கேஷன்ல அந்த வீடு, அந்த ரெண்ட் எல்லாமே அவருக்கு okay. Okay, so now he is talking to the landlady. அவங்க என்ன சொல்றாங்க? The landlady swore she lived off premises. Off premises வீட்டை ஒட்டி ஒரு ஹவுஸ் ஓனர் இருந்தாங்கன்னா அந்த டெனண்ட்டுக்கு பிரச்சனையா தான் இருக்கும். இது ஏன் சரியில்லை, இது ஏன் அப்படி வச்சிருக்கீங்க, இது ஏன் இப்படி வச்சிருக்கீங்கன்னு ஹவுஸ் ஓனர் கொஸ்டின் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த டெனண்ட்டுக்கு ஒரு இரிட்டேஷன் இருந்துட்டே இருக்கும். ஆனா அந்த லேண்ட்லேடி என்ன சொல்றாங்க, இந்த லேண்ட்லேடி ஸ்வோர், அவங்க ப்ராமிஸ் பண்ணி சொல்றாங்க, பாருப்பா நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அந்த இடத்துக்கும் நான் அதிகம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. She lived off premises, உன் வீட்டை விட்டு ரொம்ப தள்ளி இருக்க, உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம இந்த ஆப்பிரிக்கன் டெனண்ட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து பேசி முடிக்கணும், அதுதான். இந்த இடத்துல அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த லேடிக்கு வந்து இவர் ஆப்பிரிக்கன் தெரியாது, மற்ற எல்லா விஷயம் பேசிட்டாரு, இப்ப ஆப்பிரிக்கன்னு சொல்லணும். இவருக்கு தெரியும் ஆப்பிரிக்கன்ஸ் அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு. இருந்தாலும் அந்த செல்ஃப் கன்ஃபெஷன் அவர் சொல்றாரு. அது வந்து ஏதோ கன்ஃபெஷன் எதை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தப்பு பண்ணிட்டா அதை வந்து வெளிப்படுத்துறது தான் கன்ஃபெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த தப்பெல்லாம் செய்யறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபெஷன் கொடுப்பாங்க. அதாவது ஒப்புதல் வாக்குமூலம்னு இருக்குது இல்லையா, அதை தான் வந்து கன்ஃபெஷன்னு சொல்லுவாங்க. நான் இந்த தப்பை செஞ்சுட்டேன்னு சொல்றது தான் வந்து கன்ஃபெஷன். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க ஆத்தர் வந்து, அவர் கருப்பா இருக்காராம், அதை வந்து அவர் வந்து ஒத்துக்கிறாராம், சுயமா ஒத்துக்கிறாராம். செல்ஃப்னா சுயம் தான் அப்படின்னு அர்த்தம். அப்ப செல்ஃப் கன்ஃபெஷன்ல அவர் வெளிப்படுத்துறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, மேடம் I want. அப்போ அந்த ஆப்பிரிக்கன் சொல்றாரு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, madam I want, I hate a wasted journey, I am African. இங்க பாருங்க, உங்க வீட்டு வரைக்கும் வந்து மற்ற விஷயம்லாம் பேசி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துடலாம். இப்ப மாதிரி முந்தையெல்லாம் என்ன இல்லை அப்படின்னா உங்களுக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு வேற எலக்ட்ரிக் அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லை. ஸோ அவர் என்ன பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இன் பர்சன் போகணும், அங்க போய் தான் அவர் அட்வான்ஸ் மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசி கையில கொடுத்துட்டு தான் வரணும். ஸோ அவர் என்ன சொல்றாரு, இவருக்கு வந்து தெரியும் ஒயிட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிளாக்ஸை ஏத்துக்க மாட்டாங்கன்றது அவருக்கு ஆல்ரெடி நிறைய அனுபவப்பட்டதுனால அவர் என்ன பண்றாரு, I hate a wasted journey, I am African அப்படிங்கிறார். அதாவது அங்க வந்து சும்மா திரும்பி வர்றதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலைங்க, இப்பவே சொல்லிடுறேன், உங்களுக்கு பிரியம்னா ஓகேன்னு சொல்லுங்க, I am an African சொல்லிட்டார். ஓகே, நான் ஒரு ஆப்பிரிக்கன், நீங்க பிரியப்பட்டா வாடகைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டார். ஓகே, இப்போ அந்த சைடு பாத்தீங்கன்னா சைலன்ஸ். ஓகே, அந்த மேடம் அதுக்கு மேல அவ்வளோ நேரம் வளவலான்னு இது அப்படி அது இப்படி, நான் வந்து உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், தள்ளி இருப்பேன், அது இதுன்னு சொன்னவங்க ஐ ஆம் ஆப்பிரிக்கன் சொன்னோன்னு கம்முன்னு இருக்காங்க. Okay, silenced transmission of pressurised good breeding. அந்த சைலன்ஸ்ல இருந்து ஆப்பிரிக்கன் வந்து என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னு சொன்னா, குட் ப்ரீடிங் புரிஞ்சுக்கிறார். அவர் புரிஞ்சிருச்சு, என்ன ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு புரிஞ்சிருச்சுன்னா, இவங்க வந்து ரிலக்டண்டா இருக்காங்க, இவங்க ஹெசிடேட் பண்றாங்க நமக்கு வீடை கொடுக்கறதுக்கு, எல்லா ஒயிட் பீப்புள் மாதிரி, ஒன் ஒயிட் மேன் மாதிரி இவங்களுக்கும் நமக்கு வீடு கொடுக்க பிடிக்கலன்றதை இவர் உணர்ந்துட்டாரு. ஆனா அந்த அம்மா வந்து முகத்துல அடிச்ச மாதிரி முடியாது போ, ஆப்பிரிக்கனுக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லாம கம்முன்னு இருக்காங்க கொஞ்ச நேரம். அப்போ அவர் என்ன புரிஞ்சுக்கிறாரு, it showed her good breeding அப்படின்னு சொல்றாரு. நல்லா வளர்த்துருக்குறாங்க பாவம் அந்த லேடிய, நல்ல ஃபேமிலியில இருந்து நல்லா வளர்த்துருக்காங்க, அப்படி யார் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால கொஞ்சம் அமைதியா இருக்காங்க அந்த side. Voice when it came, lipstick coated, long gold rolled, cigarette hold up pipped. Okay, இப்ப அடுத்ததா வாய்ஸ் அப்படியே வெளியே வர்றப்போ அப்படியே உடஞ்ச மாதிரி வெளியே வருது, உடஞ்ச மாதிரி வார்த்தைகள் வந்து சரியா வரல. ஓகே, ஒரு மாதிரி தெளிவில்லாம வார்த்தைகள் வந்து வருது, பிரேக் ஆகி வருது அப்படிங்கிறாங்க, பிப்ட் அப்படிங்கிறாங்க. ஓகே, அது அவரால் புரிஞ்சுக்க முடியுது. இங்க இந்த ரிசீவரை வந்து அவர் வேற ஒரு இடத்துல வச்சிருக்காரு, அங்க இன்னொரு அம்மா, அந்த அம்மா வந்து ஒயிட் லேடி வந்து வேற ஒரு இடத்துல இருந்து பேசுறாங்க. ஆனா இவருக்கு வந்து கெஸ் பண்ண முடியுது, அந்த அம்மா லிப்ஸ்டிக் கோட்டட் அந்த மவுத்ல இருந்து பேசுறாங்க, நல்ல லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க, long gold rolled cigarette holder இருக்கான், வாயில ஒரு சைட்ல என்ன இருக்கான், சிகரெட். அந்த சிகரெட் வந்து விமன் மென் எல்லாமே அங்க அதோட கல்ச்சர் அது, அந்த கோல்டு கிளைமேட்டுக்கு அவங்க it's quite normal that even women smoke. So அவங்க வந்து ஒரு கோல்டு ரோல்டு பைப்பர் வச்சு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்கிறத கெஸ் பண்ணிட்டாரு. அந்த ஹோல்டர் அப்படியே பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அது வழியா வார்த்தைகள், அது வழியா இந்த சென்ஸ் அது ஒரு பக்கமா இருக்கு, அவங்க பேசுறாங்க. காட் I was ஃபவுல்லி, அந்த பக்கம் அமைதியா இருந்து ஒரு ரெண்டு வார்த்தை வந்து விழுந்தோன்னே இவருக்கு அப்படியே ஷாக் ஆகி அந்த வார்த்தையை கேட்டு ஒரு மாதிரி இதாயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாரு. ஃபவுல்லி அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து சம்திங் லைக் என்ன சொல்லலாம் அப்படின்னா இன்சல்ட்டிங்கா ஒரு சில வார்த்தைகள் அங்க வந்து விழுகுது. அவர் வந்து அப்படியே கேக்குறாரு, என்ன நம்ம சரியாத்தான் கேக்குறோமான்னு கேக்குறாரு. How dark அப்படின்னு வருது. அந்த வார்த்தை எப்படி கேக்குறாங்கன்னா, ஆப்பிரிக்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த சைட்ல இந்த மேடம் கேக்குறாங்க, how dark, நீ எவ்வளவு கருப்பா இருப்ப அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அவருக்கு அந்த அந்த வேர்ட் வந்து அவரால் தாங்க முடியல. இவருக்கு சந்தேகம், ஐ ஹேட் not misheard அப்படிங்கிறாரு. நான் தப்பா எதுவும் என் காதுல விழுகுதா, அப்படி போய் யாராவது கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேக்குறாங்க, are you light, அடுத்த கேள்வி பாருங்க, are you light or very dark? African okay. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆப்பிரிக்கா அந்த கருப்புலயே லைட் கருப்பா ரொம்ப கருப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ வடிவேல் ஜோக்ல வர மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து சாதாரண கருப்பா இல்ல ரொம்ப கருப்பா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ அவருக்கு ஒண்ணுமே புரியல, இப்படியெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா, ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ண முடியுமா, இவருக்கு புரியல. Button B, button A, stench of rancid breath of public hide and speak. நான் வந்து ஒரு மாயையில இருக்கேனோ, ஏதோ நினைச்சிட்டு இருக்கேனோ, இருக்கிற கற்பனை உலகத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பாக்குறாரு. அந்த பப்ளிக் டெலிஃபோன் பூத்துல நிக்கிறார். அந்த பூத்துல அங்க பட்டன் ஏ பட்டன் பின்ல அங்க ஏதோ இருக்குது, பட்டன்ஸ் இருக்கு, அதை பாக்குறாரு. எ ஸ்டென்ச் ஆஃப் ரான்சிட், ஸ்டென்ச்னா ஃபவுல் ஸ்மெல், அதாவது மோசமான ஒரு smell, of rancid breath of public hide and speak, அதாவது பப்ளிக் பூத். முந்தையெல்லாம் இப்ப மாதிரி மொபைல் இல்லை, முந்தையெல்லாம் வந்து பப்ளிக் பூத்ஸ் இருக்கும். அங்கங்க ஒரு ஸ்ட்ரீட் கார்னர்ல ஒரு பூத் மாதிரி இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், உள்ள போய் பேசலாம். பழைய காலத்துல சினிமால எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பப்ளிக் பூத்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த உள்ள அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும், அடைச்சே இருக்கிறதுனால. ஸோ அந்த ஒரு ஸ்மெல், ஃபவுல் ஸ்மெல் வேற அடிக்குது. ரெட் பூத், ரெட் கலர்ல அந்த பூத் வந்து இருக்கு. ரெட் பில்லர் பாக்ஸ், அந்த பாக்ஸ் ரெட்ல இருக்கு. Red double tired omnibus squelching tar, அங்க முன்னாடி வந்து அந்த தார்ல ஒரு red colour bus, double tired omnibus வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டு அடுக்குல இருக்க மாதிரி ஒரு பஸ் வேற போயிட்டு இருக்கு. ஸோ அவர் நினைக்கிறாரு, ஓ கற்பனையோ அப்படின்னு நினைக்கிறார். நம்ம ஏதோ கனவுல இருக்கோமோ, இப்படி போய் யாராவது கேட்பாங்களா அப்படின்னு நினைச்சவரு சுத்தி முத்தி பாக்குறாங்க. இதெல்லாம் பட்டன் ஏ பார்த்தாரு, பட்டன் பி பாக்குறாரு, ஸ்டென்ச்ச ஃபீல் பண்றாரு, அந்த ஃபவுல் ஸ்மெல் ஃபீல் பண்றாரு. Red booth, red pillar box, red double tired omnibus squelching tar, தார்ல அப்படியே ஓடிட்டு இருக்க அந்த பஸ்ஸை பாக்குறாரு. So no, it was real அப்படிங்கிறாரு. இது கனவு இல்லைங்க, நிஜம். நிஜத்துலதான் அந்த மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்குது அப்படின்னு நினைக்கிறாரு. Okay, shamed by ill-mannered silence, surrender pushed dumbfounded to beg simplification. இவர் புரியல, அந்த அம்மா வந்து கேள்வி கேட்டு இப்ப ரொம்ப நேரம் ஆச்சு, கம்முனே இருக்காரு இவர். ஓகே, இவருக்கு வந்து ஒன்றும் புரியாம ரொம்ப நேரம் அமைதியா இருந்தாரு. Shamed by ill mannered silence, ஒரு அம்மா கேள்வி கேட்டுச்சு, நம்ம அமைதியாவே இருக்குமோ, இது வந்து இது இல்லையா, ஒரு மேனஸே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சிட்டு என்ன பண்றாரு, surrender pushed dumbfounded to beg simplification. அம்மா உங்க கேள்வி எனக்கு புரியல, கொஞ்சம் he begged for simplification, சிம்பிளா கொஞ்சம் கேள்வியை கேளுங்களேன், உங்க கேள்வி ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு புரியல, என்ன கேட்க வர்றீங்கன்னு சொல்றீங்க. வெரி லைட் ஆர் டார்க்கா, கருப்புன்னு சொல்லிட்டாரு, கருப்பினம்னு சொல்லிட்டாரு, ஆப்பிரிக்கன்னு சொல்லிட்டாரு, அதுல என்ன லைட்டா டார்க்கான்னு சொன்னா அவன் என்ன சொல்லுவான்? சோ கொஞ்சம் சிம்பிளா கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க அடுத்து நீங்க கன்சிடர் it she was, அவங்க உடனே இறங்கி வராங்க. வேரியிங் த எம்பசிஸ், கொஞ்சம் நிறுத்தி நிதானமா எம்பசிஸ் கொடுத்து சொல்றாங்க. Are you dark or very light அப்படின்னு கேக்குறாங்க. நீ ரொம்ப கருப்பா இல்ல கொஞ்சம் அளவான கருப்பா இல்ல கொஞ்சம் மைல்டா இருப்பியா?
Revelation came. எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. ஸ்கின் கலர் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ முக்கியம். கருப்பா இருந்தாலும் ரொம்ப கருப்பா இருக்கானோ அப்படின்ற கவலையெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. You mean like plain or milk chocolate? இவருக்கு அப்படியே சரி டென்ஷன் ஆயிடுச்சு நம்ம ஆப்பிரிக்கனுக்கு. இந்த பொம்பளை நம்மளை என்ன இப்படி கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு he wants to retort. Okay, அதுக்கு சரியான ரிட்டார்ட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. You mean like plain or milk chocolate? Plain chocolate ஒரு கலர்ல இருக்கும், மில்க் சாக்லேட் வந்து பிளெயின் சாக்லேட் நல்ல டார்க்கா இருக்கும், பிளெயின் சாக்லேட் கொஞ்சம் டல்லா இதா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா டார்க்கா இருக்கும், டல் ப்ரௌனா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேட்குறீங்களா அப்படின்னு இவர் திரும்ப வந்து ஒரு மாதிரி கிண்டலா கேட்கிறாரு. Her accent was clinical, crushing in its light impersonality. Her accent was clinical. அவங்க வந்து ஒரு பெருசா அவகிட்ட ஒரு மாதிரி கிளினிக்கல்னு சொல்றப்ப இங்கே கோல்டு பிஹேவியர்னு எடுத்துக்கலாம். கோல்டு பிஹேவியர்னா ஒரு இறுக்கமா இருக்குது. அவங்க ஆமா அப்படிங்கிற மாதிரி, அப்படியா கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கேக்குறாரு. அந்த பக்கம் இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கூட கோல்டா தான் இருக்கு. Okay, so rapidly wavelength adjusted I chose. அப்போ இவர் வந்து ஒரு யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு அந்த அம்மாக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆன்சர் யோசிச்சு சொல்றாரு. West African sepia and as afterthought down in my passport. Madam, என்னோட பாஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஆப்பிரிக்கன் சேப்பியா மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சேப்பியா அப்படிங்கிறது என்ன கலர் அப்படின்னா பிரவுன் கலர். இங்க சேப்பியான்னு போட்டு ப்ரௌஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி பிரவுன் கலரை தான் வந்து சேப்பியான்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்கன்ஸ்லேயே சேப்பியா கலர்ல இருப்பாங்க பாருங்க, அது மாதிரி இருப்பேன், என் பாஸ்போர்ட்ல அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. Silence for spectroscopic flight of fancy till truthfulness changed her accent hard on the mouthpiece. இப்போ அந்த பக்கம் கொஞ்சம் சைலன்ஸ். இவன் சைலண்டா இருந்துட்டு ஒரு ஆன்சர் சொல்றாரா, அந்த பக்கம் ஒரு சைலன்ஸ். அந்த மாதிரி யோசிச்சு பாக்குறாங்க, சேப்பியா கலர் அது என்ன கலர்? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஞாபகம் வரல, அது என்ன கலர் அப்படின்னு டக்குன்னு புரியல. ஓகே, ஸோ அவங்க வந்து யோசிச்சு பார்த்ததுல இவர் என்ன சொல்றாருன்னா, ஆப்பிரிக்கன் சைட்ல இருந்து தான் நம்ம பார்வை யாரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கு, ஆப்பிரிக்கனோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அந்த போம் இருக்கு, அவரோட கண்ணோட்டத்துல தான் போம் வந்து பார்க்கப்படுது. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அம்மா வந்து ஸ்பெக்ட்ரோஸ்கோபிக் ஃபிளைட் ஆஃப் ஃபேன்சி, அதாவது ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அப்படின்றது வந்து என்னன்னா ஒரு கருவி, அது மூலமா அந்த லைட் எல்லாம் ஆராய்ச்சி செய்வாங்க. அப்ப அதுல நிறைய கலர்ஸ் வந்து தெரியும் அதை ஆராய்ச்சி செய்யறப்போ. ஸோ அந்த மாதிரி விதவிதமான கலர் அந்த அம்மா மனசுக்குள்ள ஓடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. Okay, silence for spectroscopic flight of fancy. அந்த அம்மா கற்பனையில நிறைய கலரை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கு. எதுக்கு? சேப்பியா கலருக்கு. Till truthfulness change her accent hard on the mouthpiece. ஒரு அவங்களுக்கு புரியலன்றது தெரிஞ்சிருச்சு. கடைசியில உண்மையை வெளிப்படுத்துறாங்க. What is that அப்படின்னு கேட்குறாங்க. சேப்பியா கலரா, அது என்ன கலர் அப்படின்னு கேட்குறாங்க. Conceding don't know what that is அப்படின்றாங்க. ஓகே, அவங்க சொல்லல, எனக்கு தெரியாதுன்னு சொல்லாம வாட்ஸ் that அப்படிங்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல கன்சீடிங் அப்படிங்கிறப்போ she admits, she accepts. What's தட்னு கேட்டு அகெயின் she accepts. Okay, அவன்கிட்ட ப்ராப்பராக அட்மிட் பண்ணியே சொல்றாங்க, don't know what that is அப்படிங்கிறாங்க. ஓகே, எனக்கு தெரியலப்பா, நீ என்ன சொல்றேன்னு தெரியல, நல்லா சொல்லு, எந்த கலர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்ப அவர் சொல்றாரு, ஆப்பிரிக்கன் லைக் ப்ரூனெட் அப்படிங்கிறாரு. ஓகே, அவருக்கு புரியுது அந்த மாதிரி என்ன கேள்வி கேட்குதுன்னு. பட் இவருக்கு நேரடியா பதில் சொல்லலாம் விருப்பம் இல்லை. இப்படி ஒரு கேள்வியை நம்ம மனசு நோக கேட்டுச்சுல்ல, அந்த அம்மாவை டீஸ் பண்ணி தான் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ அவர் வந்து முதல் சேப்பியான்னு சொன்னாரு, இப்போ லைக் ப்ரூனெட் அப்படிங்கிறாரு. ப்ரூனெட் அப்படின்னாலும் ஒரு மாதிரி டல், அந்த டார்க் கலரை தான் மென்ஷன் பண்ணுது. அதாவது ஹேர் வந்து ப்ரூனெட் ஹேர்னு ஹேரை தான் சொல்லுவாங்க. Excuse me, sorry for the interruption. So like brunette அப்படிங்கிறாங்க. ப்ரூனெட் அப்படிங்கிறது அந்த ஹேர் கலரை தான் சொல்லுவாங்க. டார்க் கலர், அதாவது டார்க் ப்ரௌன் இல்லை பிளாக் கலரை ப்ரூனெட்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பொதுவாக இங்கிலீஷ் பீப்புளுக்கெல்லாம் பாருங்க, கலர் வந்து கிரே கலர் இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலர் இருக்கும். அப்போ நம்ம கலர் எல்லாம் அவங்களுக்கு வந்து ப்ரூனெட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் என்ன சொல்றாரு, லைக் ப்ரூனெட் அப்படிங்கிறாரு. That's dark isn't it? அப்ப அவங்க கேக்குறாங்க, அது கருப்பா தானே இருக்கும், நல்லா கருப்பா இருக்கும் அப்படி தானே, isn't it? That's dark isn't it அப்படிங்கிறாங்க. உடனே அவரு not all together, அப்படி ஒன்றும் கருப்பெல்லாம் இல்லைங்க மேடம் அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஃபேஷியலி ஐ ஆம் ப்ரூனட். ரொம்ப அவர் வந்து இரிட்டேட்டடா இருக்கார் நம்ம ஆப்பிரிக்கன். அதனால அவர் என்ன சொல்றாரு, ஃபேஷியலி ஐ ஆம் ப்ரூனட், என் முகத்தை பார்த்தீங்கன்னா ப்ரூனட் கலர்ல தான் இருக்கு, கருப்பா தான் இருக்கு. But madam you should see the rest of me, ஆனா என்னோட மற்ற பார்ட்ஸையும் நீங்க கவனிக்கணுமே. Palm of my hand, soles of my feet are peroxide blonde அப்படிங்கிறார். பிளாண்டுன்னா வெள்ளை கலர், அதாவது இந்த இவங்க இதுலயே பிளாண்ட் கலர் ஹேர்னு சொல்லுவாங்க, வெள்ளைய. அதுவுமே ப்ரூனெட் எப்படி பிளாக் கலரோ, ப்ரூனெட்டுக்கு ஆப்போசிட் பிளாண்டு தான். ஒயிட் ஹேர் உள்ள யூரோப்பியன்ஸ் இருப்பாங்க பாருங்க, அதுதான் பிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாரு, மேடம் என்னோட ஃபேஸ் என்னவோ கருப்பு தான், ஆனா என்னோட பாம் பாருங்க, பாம்னா உள்ளங்கை, சரி. அதே மாதிரி சோல்ஸ்னா பாதம், கால் பாதம் தான் soles. Okay, so my palm of my hand, soles of my feet are a peroxide blonde அப்படிங்கிறார். பெராக்சைட் பிளாண்ட் அப்படின்னா ப்ளீச் பண்ண பிளாண்ட் கலர். ப்ளீச்சிங்னா தெரியும், ஒயிட் பண்றது. பெராக்சைட்னா ப்ளீச் பண்ற பிளாண்ட். அப்போ ஒயிட்டே ப்ளீச் பண்ண எப்படி இருக்கும், நல்லா ஒயிட்டா தெரியும். அது மாதிரி என் கை பாதமும் காலில் அந்த சாரி, கை உள்ளங்கையும் கால் பாதமும் நல்ல வெள்ளையா இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. Friction caused foolishly, madam, by sitting down has turned my bottom raven black. One moment, madam. Sensing her receiver rearing on the thunder clap about my ears, madam, I pleaded, wouldn't you rather see for yourself? So அவரோட கோவத்தை அப்படியே ஃபுல்லா வெளிக்காட்டிடுறாரு அந்த ஆப்பிரிக்கன். என்ன சொல்றாங்க பாருங்க, என் பாம், என் சோல்ஸ் ஆஃப் my feet இதெல்லாம் பெராக்சைட் பிளாண்டா இருக்குங்க மேடம். ஆனா ஒண்ணு பாருங்க மேடம், இந்த இடத்துல ரொம்பவே அவர் வந்து சட்டைரிக்கலா இறங்கிட்டார். அவர் அவங்கள ரொம்ப கிண்டல் ஒரு மாதிரி பண்ணிடுறாரு. எப்படின்னா ஃப்ரிக்ஷன் ரொம்ப உராய்வு மேடம், இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலயும் உட்கார்ந்து எந்திரிக்கிறேன்னா அதனால என்னோட பேக், என்னோட பாட்டம் உட்கார்ற இடம் இருக்கு இல்லையா, foolishly madam by sitting down எங்க வேணா உட்கார்ந்துடுறேன், it has turned my bottom raven black. பாட்டம்னு அவர் சொல்றது இந்த உட்கார்ற இடத்த. Okay, his buttocks is raven black அப்படிங்கிறாரு. ரேவன் பிளாக் அண்டங்காக்க மாதிரி இருக்குங்க மேடம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா அவங்க கேட்டது தப்பு தான். இவரு அவங்கள என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த கேள்விக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்துட்டாரு, பயங்கரமா இன்சல்ட் பண்ணிட்டாரு. அப்போ அவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு அந்த அம்மா திட்டிட்டே வைக்க போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே ஒன் மொமெண்ட் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், இதையும் கேளுங்க அப்படிங்கிறாரு. Sensing her receiver rearing on the thunder clap about my eyes, my ears. Okay, thunder clap அந்த முந்தையில இந்த ரிசீவரை டக்குன்னு அப்படி வைப்பாங்க, கோவமா வைக்கிறதுனா டக்குன்னு அப்படி போனை வைப்பாங்க. அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும், டக்குன்னு கேட்கும், அது மாதிரி வைப்பாங்க. ஓகே, ஸோ அவரு அப்படிதான் வைக்க போறாங்கன்றத கெஸ் பண்ணிட்டு her receiver, sensing her receiver rearing on the thunder clap, thunder clap மாதிரி அவங்க வைக்க போறத யோசிச்சுட்டு அவரு, மேடம் ஒரு நிமிஷம், I pleaded, wouldn't you rather see for yourself, உங்களோட பாட்டம்னா எந்த கலர் மேடம் கேட்கிறாரு. ஓகே, ஸோ அப்படி ஒரு நக்கலா அவர் வந்து he ends the poem. So இது வந்து ஒரு பக்கம் ஹியூமர் இருக்கு போம்ல, பட் அந்த ஹியூமருக்கு பின்னாடி நிறைய வேதனை இருக்கு, ரைட்? டக்குன்னு பார்த்தா ஹியூமர் இருக்க மாதிரி இருக்கும், பட் இன்சைட் அந்த ஆப்பிரிக்கனோட அந்த பெயின் வந்து நம்மளுக்கு புரியும், ஏன் அந்த அளவு அவர் ரிட்டார்ட் பண்றாரு. He did not have any notion to retort her, or he did not have any notion to insult her. அவங்கள இன்சல்ட் பண்ணணுன்றது அவர் நோக்கமா இல்லை, பட் அவங்களோட கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது வந்து அவங்களோட அந்த நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அப்ப ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஊடுருவி ஃபுல்லா அந்த மக்களுக்குள்ள அட்மினிஸ்ட்ரேஷன்ல பெரிய ஆளுகிட்டன்னு இல்லை, சாதாரண மக்களுக்குள்ளேயும் ரொம்ப ஊடுருவி இருந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்ம போயட் இப்படி ஒரு டாபிக் எடுத்து ஒரு attack, it is a scathing attack on racial discrimination, ஒரு ஈவு இரக்கமில்லாத ஒரு அட்டாக் மாதிரி பண்ணியிருக்கிறாரு. ஓகே, ஒரு ஒயிட் லேடியை ஒரு பிளாக் மேன் வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. Okay, this is the poem Telephone Conversation. I hope you like my explanation. Like, comment, subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications. Second partல உங்களுக்கு summary explanation கொடுத்திருக்கேன். Thank you for watching.